வாயால் விழுந்த குற்றவாளி. உண்மை எளிதில் வெளிப்படாது. ஆனால் புத்திசாலிகள் சிறிய அடையாளங்கள் வைத்தே உண்மையை கண்டுபிடித்து விடுவார்கள். இப்படிதான் ஒரு காலை அக்பர் மன்னர் தனது அவையில் அமைச்சர்களோடு ஆலோசனை பண்ணி கொண்டிருந்தார். திடீரென்று காவலாளர்கள் ஒருவரை கையில் பிடித்து கொண்டு வந்தனர். அந்த நபர் வரும் வழியெல்லாம் நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று கூறிக்கொண்டே வந்தான். காவலர்கள் அரசனிடம், அரசே, இவன் ஒரு திருடன். அரண்மனைக்கு அருகில் உள்ள சந்தையில் பொருட்களை திருடிக் கொண்டிருந்தான். உடனே நாங்கள் இவனை இங்கு இழுத்து வந்தோம் என்று கூறினர். அவன் உடனே நடுங்கி மன்னரின் முன் விழுந்து, மன்னா, நான் குற்றமற்றவன். நான் எந்த பொருளையும் திருடவில்லை. என்னை தவறாக குற்றவாளி என்கிறார்கள் என்று கூறினான். அரசவையில் அமைச்சர்கள் ஒருவரை ஒருவரை பார்த்து கொண்டனர். அவன் பேசும் விதம், கண்ணீர் மலக முகம் யாருக்கும் தெளிவாக புரியவில்லை. அவன் மீண்டும், நான் குற்றவாளி அல்ல, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, மன்னா தயவு செய்து நம்புங்கள் என்று கூறினான். அமைச்சர்கள் சில பேர், அரசே, இவன் உண்மையிலே நிரபராதி போல் தோன்றுகிறது என்று கூறினார்கள். மற்றவர்களோ நடிக்கிறான் என்று கூறினார்கள். மன்னரோ இதற்கு என்ன சொல்வது என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் பீர்பால் சிரித்துக் கொண்டே முன்னே வந்தார். மிக அமைதியாக மன்னரிடம், அரசே, உண்மையான நிரபராதி தன் குற்றத்தை மறுப்பதற்கு இவ்வளவு அவசரப்பட மாட்டான். ஒருவன் உண்மையிலே குற்றமற்றவன் என்றால் அவன் அமைதியாக இருப்பான். யாராவது கேள்வி கேட்டால்தான் பதில் சொல்வான். ஆனால் இந்த மனிதன் யாரும் கேட்காமலே மீண்டும் மீண்டும் நான் குற்றமற்றவன் என்று கூச்சலிடுகிறான். இதுவே அவன் மனதில் குற்றம் இருப்பதற்கு சான்று என்று கூறினார். இதனை கேட்டவுடன் திருடன் திரு திரு என்று முழித்தான். மன்னர் உடனே அந்த மனிதனை நோக்கி, உன் சொந்த வார்த்தையிலேயே நீ குற்றவாளி என்று தெரிந்துவிட்டது என்றார். அவன் நடுங்கி தலை குனிந்து உண்மையை ஒத்துக்கொண்டான். ஆம், நான் தான் திருடினேன், என்னை மன்னியுங்கள் மன்னா என்று அழுதான். மன்னர் கோபம் அடைந்து இவனை சிறையில் அடைங்கள் என்று தீர்ப்பளித்தார். பீர்பாலை நோக்கி, உன் புத்திசாலித்தனம் தான் நமக்கு உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டியது என்று பாராட்டினார். அவையில் இருந்த அனைவருமே பீர்பாலின் புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்து பாராட்டினர். இதனைத்தான் தான் செய்த தவறால் தானே சிக்குவான் என்று கூறுவார்கள். திருக்குறளில் திருவள்ளுவர் தீக்கால் அழித்தற்றே துன்பம் அதை தீக்கால் அழிக்கலான் துன்பு என்று கூறியுள்ளார். அதாவது ஒருவன் செய்த தவறுகள், குற்றங்கள், கெட்ட செயல்களாலே அவனே சிக்கிக் கொள்வான். வெளியிருந்து யாரும் அவனை துன்புறுத்த தேவையில்லை. சைகைகளே அவனுக்கு துன்பமாகும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.